இது 24வது சன்னிதானத்திற்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு வருகை தந்திருக்கும் சிவனைய செல்வங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று இப்போது நாம் முதலாவதாக சிந்திக்க இருப்பது, இந்த புது புக்கு எல்லாரும் கையில் வச்சுக்கோங்க. அதில் திருக்கோவையார். திருக்கோவையார் எத்தனாவது திருமுறை?
8.
8. முதல் திருமுறை, அதாவது அப்படி கேட்க வேண்டாம், ஞானசம்பந்த பெருமான் எத்தனை திருமுறைகள் அருளியிருக்காரு?
3.
திருக்கடைக்காப்பு எத்தனை நம்பர் சொல்லணும்?
3.
1 2 3 அப்படி சொல்லணும். 1 2 3, 3 திருமுறைகள். அதுக்கு திருக்கடைக்காப்புன்னு பேர். அப்புறம் அப்பர் சுவாமிகள் அருளியது,
நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
அதுக்கு என்ன பேரு?
தேவாரம்.
தேவாரம். இப்ப நம்ம 7 திருமுறை வரைக்கும் தேவாரம் பொதுவா சொன்னாலும் தேவாரங்கிறது அப்பர் சுவாமி பாடல்களுக்குரிய பெயர். சரியா? தேவனுக்கு சூட்டக்கூடிய ஆரம். அதுக்கப்புறம் 7ஆம் திருமுறை யாரோடது?
சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
சரி, அதுக்கு என்ன பேரு?
திருப்பாட்டு.
திருப்பாட்டு. சரியா? அப்புறம் 8
திருவாசகம்.
திருவாசகம், திருக்கோவையார்.
திருக்கோவையார்.
ரெண்டையும் அருளி செய்தவர் மாணிக்கவாச சுவாமிகளுக்கு என்ன விசேஷம்?
மாணிக்கவாசகர். அறிவார்
அறிவால் சிவம். அதுக்கு சான்று அவங்கள அறிவால் சிவம்னு எதை வச்சு சொல்றோம்?
மூணாவது பாடம்.
என்ன இல்லையா?
அந்த 63 நாயன்மார்ல அவங்க இருக்க மாட்டாங்க.
ரெண்டு தான்.
இல்லையா?
அதனால அவங்க வந்து தனியா இந்த இது வராமல் சிவமா சொல்றதுனால அவர் அறிவார்.
1 2 2 தான் இருக்கு. மூணாவது பாடம்
வேற வேற எந்த நூலையும் சுவாமி வந்து அவங்கள சொல்ல சொல்லி அவங்க உட்காந்து எழுதுனதுல சுவாமி உட்காந்து படி எடுக்கலை.
சுவாமியே குருவாக எழுதல.
இவர் படி எடுத்திருக்காரு, ஒரு சிறப்பு. வேற குரு எல்லாரையும் சிவமா பாவிக்கணும், அது பாவனை.
ரெண்டா புக்கு என்ன? மொத்தம் மூணு புக்கு.
ஆனா மாணிக்கவாச சுவாமிக்கு பிரத்யேகமா ஒரு கூடுதலா ஒரு வழிபாடு என்னது? திருப்பெருந்துறையில மூலவர் யாரு?
மாணிக்கவாசகர்.
ஆத்மநாத சுவாமி. உற்சவர் யாரு? பறக்காது. திருப்பெருந்துறையில உற்சவமூர்த்தி யாரு? சரிதானே? அப்ப அறிவால் சிவம்னு சொல்லிடலாமா? தேர்ல வாரதுல இருந்து சப்பரத்துல எழுந்திருத்தாரதுல இருந்து எல்லாமே யாருதான்? அப்ப இவர் வேற அவர் வேற நம்ம என்ன செய்யக்கூடாது? பார்க்க கூடாது. எப்படி பார்க்கணும்? சிவமாகவே பார்க்கணும். சரியா? சரி. ஆக அழகாக நமக்கு வந்து திருவாசகத்தின் தந்து, திருவாசகத்துக்கு என்ன சிறப்பு? சரி, சிவபுராணம் ஏன் படிக்கணும்?
முந்தை வினைனா என்னது? சஞ்சிதம். ஒரு கரவொலி கொடுங்க. பழவினைக்கு என்ன பேரு? சஞ்சிதம். தெரிஞ்சு செஞ்சோமா தெரியாம செஞ்சோமா? எப்படி செஞ்சோம்? மனம் வாக்கு காயம் அல்லது மனம் மொழி மெய், மூணு வழியில. தெரிஞ்சு செய்யும்போது 3, தெரியாத செய்யும்போது 3. ஆக 6 வழியில எல்லா பிறவிலையும் தினம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? சாப்பிட்டு வந்தீங்களா எல்லாரும்? சொல்லுங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? வினையை ஈட்டிக்கிட்டே இருக்கோம், சரிதானே? அப்ப அந்த வினையை தொலைக்கிறதுக்கு என்ன வழி? சிவபுராணத்தை படிக்கணும். காலைல எழுந்தோடனே படிக்கலாம், வேலை செய்யும்போது படிக்கலாம், உட்காந்து ரெஸ்ட் எடுக்கும்போது படிக்கலாம், ஒன்றுமே இல்லாட்டா படுக்க போகணும்னாலேயாவது படிச்சுட்டு படுக்கலாம். ஒன்று முந்தை வினை ஓய, இன்னொன்று சிந்தைனா சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் வருதுல்ல. சிந்தைங்கிறது எதை குறிக்கும்? சிந்தைக்கும் சிந்தனைக்கும் வித்தியாசம் இருக்கா? சிந்தனைனா எண்ணம், சிந்தைங்கிறது மனம். சிந்தை மனம், மனதோட வேலை நினைக்கிறது, அது சிந்தனை, சரியா? அதான் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான்னு சொல்லியாச்சு. அப்படிங்கிற மனசுல கோயில். யார் மனசுல? நம்ம மனசா? நம்ம மனசாப்பா? நம்ம மனசுல இருக்காரா? அதுக்கு நீங்க என்ன வரி சொல்லணும்?
உள்ளம் ஒரு கோயில்.
உள்ளம்பெருங்கோயில் காயமே கோயிலாக நினைப்பவர் மனம் கோயிலாக. அழகா லட்டு மாதிரி இருக்குல்ல அந்த வரி, எப்படி மறந்தீங்க? நினைப்பவர் மனம் கோயிலா கொண்ட. நீங்க நினைச்சா உங்க மனசுக்கு வந்துடுவார். அவரை வர வைக்கிறதுக்கு பெரிய ஆவாகன முதலெல்லாம் வேண்டாம். நீங்க நினைச்ச கணத்துல என்ன செஞ்சிருவாரு? என்ன செஞ்சிருவாரு? சரி, அப்போ இதுல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கோவையார்லேருந்து ஒரு பாட்டு. இந்த பாட்டு பொதுவாக எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு பாட்டு. சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான், அது வரைக்கும். அப்புறம் ஒரு கமா போட்டுக்கோங்க. உயர் மதில் கூடலின் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோற்கு என் கொலாம் புகுந்து எய்தியது அப்படின்னு சொல்றாரு. அப்போ சிறைவான் புனல் தில்லை. வான் புனல்ங்கிறது எதை குறிக்கும்?
நீர்.
அப்ப அந்த நீரை காவலாக உள்ள மிக்க நீரை உடைய சிற்றம்பல பெருவெளி. சிற்றம்பலம் வந்து என்ன தலம்மா?
சிதம்பரம்.
அதான் என்ன தலம்?
ஆகாயம்.
பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்தலம். அந்த பெருவெளியிலையும், வெளிங்கிறது ஆகாயத்தை தானே குறிக்கும் இல்லையா? அப்புறம் என் சிந்தை, சிந்தைங்கிறது இப்பதான் பார்த்தோம். சிந்தைன்னா என்னது? மனம். அப்ப ரெண்டு இடத்துல இருக்காரு சுவாமி. எங்கெல்லாம் இருக்காரு? ஒண்ணு முதல் வரியை பார்த்து சொல்லுங்கப்பா.
மனம்.
முதல் வரியில என்ன சொல்லியிருக்கு?
சிற்றம்பலம்.
சிற்றம்பலத்திலையும் இருக்காரு,
கூட புக் எடு, கூட புக் எடு, கூட புக் எடு.
அதுக்கப்புறம் சிந்தையிலையும் இருக்காரு. அப்ப சிந்தைக்கு அவர் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? நினைக்கணும். வேற என்ன செஞ்சா வருவார்? அவர்கிட்ட அன்பு செலுத்துனா வருவார். அன்பு எப்படி சாமி நான் ரொம்ப உன் மேல அன்பா இருக்கேன்னு சொன்னா வந்துடுவாரா? அன்பு செலுத்துறது எப்படி? கரவொலி சித்ராக்கு எவ்வளவு பஞ்சாட்சரம் ஒரு நாளைக்கு சொல்றீங்களோ, அஞ்சு எழுத்து சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு சாமி மேல அன்பு. எவ்வளவு சொல்லணும் ஒரு நாளைக்கு? அதிகம் இல்லை, 1 கோடி தான். எவ்வளவு? 1 கோடி நாம சொல்லணும். எப்படி 1 கோடி சொல்றது?
கோயில்.
கோயிலில் உட்காந்து ஜெபிச்சுட்டு எழுந்து சொல்லணும். வீட்டில் இருந்தாலும் அதுக்காக கோயிலில் சொல்லிட்டோம்லான்னு விட்டுறக்கூடாது. 1 மணி நேரத்தில் 15 நிமிஷம் ஜெபத்துக்கு எந்திரிச்சதுலேருந்து அது அந்த மணி நேரம் செய்ய முடியலன்னா அடுத்த மணி நேரத்தில் சேர்த்துக்கணும். மொத்தத்தில் நம்ம முழிச்சு நடமாடக்கூடிய 1 மணி நேரத்தில் 15 நிமிஷம் யாருக்கு ஒதுக்கலாமா? 60 நிமிஷத்தில் 15 நிமிஷம், 4ல் ஒரு பங்கு ஒதுக்கலாம். சரியா? சரி. அதுக்கு அடுத்து ஜெபம் பண்ணுனா வர்றாரு, நினைத்தல்ங்கிறது தியானம், தியானம் பண்ணா வர்றாரு. வேற என்ன பண்ணா வருவாரு? அவர் மனசுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? திருமுறை பாடணும், உழவாரம், வேற
மனுஷ பாலறையா இல்லாம பள்ளியறையா வச்சிருந்தா சாமி.
அங்கே வந்து குப்பை கூளம் இல்லாமல் சுத்தமாக வச்சுருக்கணும் இல்லையா? பாலறையாக இல்லாமல் பள்ளியறையாக வச்சுக்கணும். அதுக்கு தான் அப்பர் இந்த பாலறை பள்ளியறைங்க சொல்கிறது நம்ம பட்டினத்தார் 11ஆம் திருமுறையில் இருக்கு, எடுத்து படிச்சுப்பாரு. அப்பர் சுவாமி என்ன சொல்றாரு? சரக்கரையாக வச்சுக்கோ, ஸ்டோர் ரூம். என்ன சரக்கு வைக்கணுமோ அதை வை, வேண்டாத சரக்குலாம் அள்ளி வெளியே போட்டு. வேண்டாத சரக்கு என்ன இருக்கு உள்ள? காம குரோத லோப மோக மத மாச்சரியங்க குப்பை, அதை அப்புறம் அள்ளி போட்டாச்சுன்னா சுவாமி வருவார். சரி, வேற நான் எதிர்பார்த்த நான் ஒரு பதில் வந்துட்டுனா நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவேன். அடிக்கடி நான் கிளாஸில் சொல்லியிருக்கேன். அடுத்த ஹிண்ட் வேணா சொல்கிறேன். திருநாவுக்கரசு சுவாமிகளோட தேவை. நினைப்பவர் மனமும் அவர்தான். அஞ்செழுத்து ஓதில் நாளும் அரணடிக்கு அன்பதாகுங்கிறதும் அவர்தான். இப்போ மூணாவதாக நான் சொல்ல போகிறதும் அவர் தான். ஆனால் நான் வகுப்பில் சொல்லியிருக்கேன்.
அடியார்
ஆ,
அடியார்
அடியாருக்கு
அடியாரா
விட்டு விட்டா வருது வார்த்தை, முழு வாக்கியம் வரணும். என்னால் யூகிக்க முடியலை.
அடியார் கூட்டத்தோட
அடியார் கூட்டத்தோட இருக்கணும். வேற, காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயம். காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு ஒழுங்கா பண்ணுனா அந்த மனசு கோயில். பண்ணலாமா? பண்ணிட்டு இருந்தோம்னா ஓகே. பண்ணலைன்னா இனிமேல் 2 நேரம் வழிபாடு நல்லா பண்ண சாமி என்ன செய்வார்? அதுக்கு இடப்பட்ட நேரத்தை நீங்கள் தியானம் பண்ணிக்கணும், ஜெபம் பண்ணிக்கணும். ஆனால் காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை. காலையில் குளிச்சுட்டு ஒரு வழிபாடு, சாயங்காலம் விளக்கேற்றிட்டு ஒரு வழிபாடு. சரியா? தீட்சை வாங்கினவங்க அந்த கர்மப்படி பண்ணிக்கணும். ஓகேயா? சரி. அப்போ அந்த அம்பலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் இல்லையா, அவர் வந்து இந்த மாதிரி என்னோட மனசுலையும் இருக்கிறார். உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த கூடல்ங்கிறது எந்த ஊர்மா?
மதுரை.
மதுரை. வேற ஏதாவது கூடல் இருக்காமா? வெஞ்சமா கூடல். வேற வெஞ்சமா கூடல் எங்க இருக்கு? சரி, அதை தேடுங்க. பாடல் பெற்ற சிவாலயம். அப்ப ஈரோடு பக்கம் இருந்தால் அது எந்த நாட்டு தலம்னு சொல்லணும்? ஆ, கொங்கு நாடு. கொங்கு நாட்டு தலங்கள்ல அது வரும். சரியா? வெஞ்சமா கூடல். அப்போ பாண்டிய நாட்டில் ஒரு கூடல் இருக்கு, அப்புறம் கொங்கு நாட்டில் ஒரு கூடல் இருக்கு. வேற எங்கேயும் கூடல் இருக்கான்னு நீங்கள் என்ன செய்யலாம், தேடி பார்க்கலாம். இந்த நம்ம பக்கத்தில் பாடல்லாம் பெறலை, ஆனால் முக்கூடல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு ஏன் முக்கூடல்னு பேர்? அது திரிவேணி சங்கமம்.
இதுக்கு கடல் கிடையாது. கடல்.
சரி, யோசிங்க. மத்தியானம் வரைக்கும் ஆன்சர் வருதான்னு பார்ப்போம், இல்லாட்டா என்னன்னு யோசிப்போம். ஏன்னா சரி சரி. இப்போ அந்த மதுரை மாநகரில், மதுரை மாநகரில் சுவாமி என்ன செஞ்சாரா? ஆய்ந்த ஒன் தீந்தமிழ். சரியா? என்ன செஞ்சாரா மதுரையில்? ஐயா வாங்க, நல்லா இருக்கு. அவங்களுக்கு சேர், அந்த சேர் எப்படி?
நான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காலும் எடுக்க போறீங்களா, இல்லை நான் எந்திரிச்சிருட்டா?
தியானம்.
நான் எந்திரிச்சிடவா, அவங்க மட்டும் உட்காரணுமா?
பாடம் மட்டும் எடுக்கணும்.
ஆ
இல்லை, அம்மா யூஸ்ஃபுல்லாக பாடம் எடுக்கிற மாதிரி இங்கே எடுத்துட்டேன்.
இல்லைம்மா, அப்போ நான் எந்திரிச்சிட்டா அப்போ இதுலேயே உட்காந்துருவாங்க.
அவங்க அப்புறம் அவங்க
இல்லை, நான்
இல்லை
ஆ சரி
எடுத்துட்டேன். அவங்க பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கு, நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குது.
நீங்கள் நீங்கள்
சரி
பிறகு ஆடியன்ஸ் கொஞ்சம் வரட்டும், கொஞ்சம் வரட்டும்.
ஆ சரி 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 ஒரு நிமிஷம்மா.
இதை ஆள் கம்மியாக இருக்குல்ல, இது கூட்டம்.
உடல் துணை நீங்கி உயிர் பருவத்தை தியானிக்கக்கூடிய தியானம் தான் உடல்.
என்னம்மா?
உடல் துணை நீங்கி உயிர் பருவ
சரி, நான் நீங்கள் உட்காருங்க.
உடல் துணை நீங்கி உயிர் பருவத்தை தியானிக்கக்கூடிய தியானத்தை உடல் துணை.
சரி, இப்போ மதுரைக்கும் சுவாமிக்கும் என்ன தொடர்பு, என்ன சிறப்பு?
திருவிளையாடல். திருவிளையாடல்.
இல்லை, கொஞ்சம் சாப்பிட்டு தானே வந்தீங்க எல்லாரும், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, எனக்கு கேட்கவே இல்லை.
சுவாமியை ஆட்சி செய்த 64
சுவாமி என்ன பண்ணியிருக்காரு? 64
திருவிளையாடல்.
இல்லை 60 திருவிளையாடல் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. அதனால நான் சுவாமி அரசாட்சி பண்ணாரு, அதுக்கு ஏதாவது வரி இருக்கா?
சுவாமியை அரசாட்சி பண்ணார்.
சுவாமி கண்டுபிடிச்சிட்டு வாங்க, எந்த நூலில் இருக்கு? திருவிளையாடல் புராணத்தில் இருக்கா, திருவாசகத்தில் இருக்கா? ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, தேடி.
மங்கையர்க்கரசி அது திருவாசகத்தில்.
அதில் மங்கையர்க்கரசியார் யாரு?
பாடி
சரி,
சோழ மன்னனோட மகள்
சரி,
பாடி
பாண்டியராஜனை கல்யாணம் பண்ணார்.
மணிமுடி சோழனுடைய மகள். இங்கே வந்து யாரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க? கூன் பாண்டியனை. என்ன நடந்தது அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்போ என் கேள்விக்கு இன்னும் சரியான நேரடி பதில் வரல.
சாமியை பத்தி கேட்டுருக்காங்க.
ஆமா, எனக்கு சுவாமி பாண்டிய நாட்டுல என்ன பண்ணார்? திருவாரூருக்கு ஒரு சிறப்பு உண்டு.
சரி,
என்ன பண்ணாரு சாமி?
சாமி ரெண்டு தடவை நடந்து
வெரி குட், ஒரு கரவொலி கொடுங்க.
நடந்து வந்தது
அவரே பாதம் தோய நடந்ததுனால அது ஒரு சிறப்பு.
நடந்து
அப்ப பாண்டிய நாட்டுக்கு என்னமாச்சு?
பிட்டுக்கு மண் சுமந்து
14 தேவ வருடம்
14 தேவ வருடங்கள்.
அந்த நடந்திருக்காங்க இருந்தாங்க.
கரவொலி கொடுங்க. தேவ வருடம்னா என்னது?
ஒரு வருடம் 365 வருஷம். ஒரு தேவ வருடம்
ஒரு நாள்
ஒரு நாள்
நம்ம இல்லை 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 அவங்க சொல்றது கரெக்டாக. அதாவது படக்குன்னு ப்ரெசன்ட் பண்ண வராதனால யோசிச்சுட்டு சொன்னாங்க, கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா நம்முடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ அவங்களுக்கு ஒரு வருஷம் வரணும்னா நமக்கு 365 வருஷம் கழியணும், சரிதானே? அப்போ அவங்களுக்கு ஒரு வருஷம். அதை மாதிரி 14 தேவ வருடங்கள் சுவாமி என்ன செஞ்சாராம்? மதுரையை ஆண்டார். வேற என்ன சிறப்பு? அரசனா மட்டும் ஆண்டிருக்காரா? வேற என்ன பண்ணியிருக்காரு?
பிட்டுக்கு மண் சுமந்தாரு.
தமிழ்
சங்கத்தமிழ்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை முடிச்சுக்கிடுவோம். பாண்டிய நாட்டு தொடக்கம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது பாடப்பத்திரம் கொடுத்தது தான் வாரேன். இதை சொல்லுங்க எனக்கு. சரி, வேற?
சாமியே பூஜை பண்ணது
சரி, வேற?
மண் சுமந்திருக்கிறார்.
அதெல்லாம் தான் 64 திருவிளையாடல வந்துருமே. கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரித்து ஆய்ந்த பசுந்தமிழ். அவர் தலைச்சங்க புலவர்மா, அதை சொல்லணும் நீங்க. தலைச்சங்க புலவர், சரியா? அதை சொல்லணும் நீங்க.
சரிங்க சார்.
நமக்காக அவர் புலவராக இருந்திருக்காரு, சரியா? சரி, சுவாமி என்னெல்லாம் அருளியிருக்காரு? இப்ப அருளாளர்களை அதிட்டித்து நின்று அருளியது நமக்கு 12 திருமுறைகளும் 14 சாத்திரங்களும். அப்புறம் ஒவ்வொரு மடங்களுக்கு பண்டார சாத்திரங்கள்லாம் வரும். ஆனால் சுவாமியை நேரடியாக அருளி செய்தது என்னதெல்லாம்?
திருமுருகோசம் திருமுருகோசம்.
இல்லை இல்லை, இன்னைக்கு எதுவும் மௌன விரதமா? ஏன் எல்லாரும் மெதுவா பேசுறீங்க?
வானத்துல
கணீர்னு சொல்லணும்.
மதிமலை
சரி, திருமுக பாசுரம் 11ஆம் திருமுறையில திருமுறை ஆசிரியராக நமக்கு தந்தது. அதை என்ன செய்யணும்?
தினமும் படிக்கணும்.
தினம் படிக்கணும். வேற என்ன செய்யணும்? எழுதி பூஜை ரூம்ல வைக்க சொன்னான்ல, கண் பார்வையில படணும், சரியா? அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பா என்ன ஏன் படிக்கணும்?
எழுதி
சுவாமியே எழுதுனால படிக்குமா? வேற ஒரு காரணமும் இல்லையா?
நமக்கு என்ன தேவையோ அது.
ம்,
உண்மைக்கு தேவையானது.
இம்மைக்கு தேவையானதா? அப்ப மறுமை கிடைக்காதா?
இல்லை, நமக்கு என்ன தேவையோ அது.
யாருக்கிட்டையும் எதுக்கும் சிபாரிசுக்கே போக வேண்டாம். அந்த பாடலை நீங்கள் தினம் படித்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் நடந்தும். இப்போ வந்து பாரம்பரியமான விஷயங்களை பின்பற்றுறதை விடவும் ஆன்லைனில் வருது ஆன்லைனில் வருதுன்னு அது ஒரு மாயை இல்லையா? அதில் எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்புன்னு பின்பற்றுறது அவங்களுக்கும் தெரியாது, போடுறவங்களுக்கும் தெரியாது. அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் போடுதாங்க. எல்லாரும் என்னத்தையும் என்ன செய்கிறாங்க எடுத்துப்படி. அதை விட நம்ம பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை பின்பற்றினா நமக்கு நன்மை இல்லையா? சரி, அப்போ ஒன்று சொல்லியிருக்கீங்க, இவ்வளோதானா? சுவாமி வேற ஒன்றுமே பண்ணலையா? கொங்குதேர் வாழ்க்கை அது யாருக்காக? தர்மிக்காக. ஆனால் ஒரிஜினல் தர்மி வந்து நாகேஷ் மாதிரி கிடையாது. இப்போ டக் டக் டக்குன்னு வளைஞ்செல்லாம் வருவார்ல, எவ்வளோ பிழை இருக்கோ அதுக்கு தகுந்தபடி பரிசு அப்படிலாம் பேசவே மாட்டார். ஒரிஜினல் தர்மி ரொம்ப அருமையான ஆள். சரியா? இது சினிமாங்கிறதுனால நமக்கு ஒரு கொஞ்சம்
புரியுற தன்மைக்காக.
அப்படி பண்ணியிருக்காங்க. இல்லை, ஆக்சுவலாக அவர் கேரக்டர் அப்படி ஆக்கியிருக்க கூடாது. அது மற்றதெல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் அவர் கேரக்டர் அப்படி ஆக்கியிருக்க கூடாது. சரி, அது ஒரு பக்கம். வேற கேட்கவே இல்லை. உங்களுக்கு கேட்கா? இல்லை, எனக்கு கேட்கல. ரெண்டு ரெண்டு எழுத்து தான் வருது. நல்லா சொல்லுங்க. அது உபதேசம் அதானே சொல்கிறீங்க? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எழுதுனது என்னதெல்லாம்? ரெண்டு சொல்லியிருக்கீங்க, இவ்வளோதான் எழுதியிருக்காரா? வேற எதுவும் எழுதியிருக்காரா? அவ்வளோதானா? அடியார்க்கு எளியன் கொற்றம் குடியார்க்கு எழுதிய சித்தாந்த மாணவர்கள் யாரெல்லாம் கை தூக்குங்க. ஏன் மறந்தீங்க? ஏன் மறந்தீங்க?
No response.
கொடுத்தாருல.